ஓம் சாந்தி. நான் என்னை ஆத்மாவாக உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்தில் சிவபாபாவின் அன்பை ஒரே ஆதாரமாக அமர்த்திக் கொண்டுள்ளேன். நான் உள்ளத்தில் சதா ஒரே தந்தையை, ஒரே பரமாத்மாவை அமர்த்திக் கொண்டிருப்பதால் என் எண்ணங்களும் சங்கல்பங்களும் இயல்பாகவே தூய்மையடைந்து வருகின்றன. என் உள்ளத்தில் வேறு யாருக்கும் இடமில்லை. தேகத்தின் நினைவும் மெதுவாக கலைந்து ஆத்ம அபிமான நிலை உறுதியாகிறது. உண்மையான சேவாதாரியாக மாறுகிறேன் என்று அனுபவிக்கிறேன். உள்ளத்தின் நிலை என்பதை நான் தெளிவாக உணர்கிறேன். உள்ளத்தில் தந்தை அமர்ந்திருக்கும் போது சேவை தானாகவே வெளிப்படுகிறது. ஹனுமானின் விசேஷத்தாவை நான் நினைவு கூறும் போதெல்லாம் அவர் சதா சேவாதாரியாகவும் மகாவீரராகவும் இருந்தது என் புத்தியில் ஆழமாக பதிகிறது. நான் சுயம் ஆத்ம அபிமானத்தில் இருந்து சேவை செய்யும்போது சக்தி பாதுகாக்கப்படுகிறது. சேவையின் மூலம் நான் மாயாவின் அதிகாரத்தை அழிக்க முடியும் என்பதை உறுதியாக நம்புகிறேன். நான் உள்ளத்தில் தந்தையை அமர்த்திக் கொண்டிருக்கும் போது மாயைக்கு இடமில்லை என்பதை அனுபவிக்கிறேன். தந்தையை தவிர வேறு யாரும் உள்ளத்தில் இருக்கக்கூடாது என்ற திடமான தீர்மானம் என் மனதில் பதிந்துள்ளது.
அந்த ஒருமுக நினைவு என் புத்தியை நிலைப்படுத்துகிறது. தேகத்தின் நினைவு கூட இல்லாத நிலையில் நான் உண்மையான மாயாஜித் ஆகிறேன் என்று உணர்கிறேன். இந்த நிலை தொடர்ந்து பயிற்சி செய்யும் போது இயல்பாகிறது. நான் மாயாஜித் ஆக வேண்டும் என்றால் முதலில் என் உள்ளத்தில் முழுமையான ஒற்றுமை வேண்டும் என்பதை உணர்கிறேன். அந்த ஒற்றுமை தந்தையின் நினைவால் மட்டுமே கிடைக்கிறது. வேறு ஆதாரங்கள், சக்திகள் தேவையில்லை. ஒரே தந்தையின் நினைவு போதுமானது. அந்த நினைவு என்னை எப்போதும் வெற்றியாளராக வைத்திருக்கிறது. என் உள்ளத்தின் நிலை மாறாத போது வெற்றி மற்றும் தோல்வி இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்கிறேன். புகழ்ச்சி வந்தாலும் இகழ்ச்சி வந்தாலும் என் உள்ளத்தில் தந்தையின் ஆசனம் அசையாமல் இருக்கிறது. அந்த அசையாத நிலையே என் பாதுகாப்பு, என் கவசம், என் சக்தி. நான் சேவாதாரியாக இருக்கும்போது மாயை தானாகவே விலகி நிற்கிறது. சேவையில் மூழ்கிய ஆத்மாவிற்கு மாயை அருகில் வர முடியாது என்பதை அனுபவிக்கிறேன். என் உள்ளத்தில் தந்தையின் ஒளி பிரகாசிக்கும் போது அந்த ஒளியே மாயையின் இருளை கரைத்து விடுகிறது. உள்ளத்தில் ஒரே தந்தையை அமர்த்திக் கொண்டிருக்கும் நிலையே அனைத்திற்கும் மூல காரணம் என்பதை உணர்கிறேன். மாயாஜித் நிலை என் அடையாளமாகிறது. வெற்றி என் நிழலாக வருகிறது. நான் சதா உண்மையான சேவாதாரியாக இருந்து மாயாஜித் மற்றும் வெற்றியாளராக வாழ்கிறேன். ஓம் சாந்தி.